ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் கமல் சார் மற்றும் சிம்பு சார் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படம் முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படத்தோட வசூல் கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக வந்து இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா இல்லை அப்படின்றதையும், படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, ஸோ ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக தமிழகத்தில் டே ஒன்ல ஆன்லைன் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டுமே சேர்த்து மொத்தமாக தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். அதாவது ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்ல தமிழகத்தில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பத்து கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ண அமௌண்ட், அதாவது பத்து கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி வரை தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் தக் லைஃப் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருந்தது. ஸோ ரெட்ரோ திரைப்படத்தை விட தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வசூல் தான் வந்து பண்ணியிருக்குது. இது படக்குழுவினர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தின் மீது அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்த நாள் எந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்கள், முதல் நாளில் தக் லைஃப் திரைப்படம் தமிழகத்தில் பதினஞ்சு கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.